காலை வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வீரபாண்டி பிடிஓ ஆஃபீஸில் வந்து உணவு பாதுகாப்பு உரிமம் எப்படி பெறணும்னு ஒரு விழிப்புணர்ச்சி ட்ரைனிங் கொடுத்தோம். அப்புறம் அதே மாதிரி ஆல்ரெடி லைசன்ஸ் எடுத்தவங்க, எஃப்எஸ்எஸ்ஐ உரிமம் இருக்கிறவங்களுக்கு எப்படி ஒரு உணவு வந்து எப்படி கையாளணும், எப்படி வந்து அதை தயாரிக்கணும், எப்படி அதை வந்து மக்களுக்கு வந்து நுகர்வோருக்கு எப்படி பரிமாறணும் ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க. மொதல் வந்து ஒரு 40 பேர் புதுசாக லைசன்ஸ் எடுக்கிறவங்களுக்கு, இந்த ஆட்டையாம்பட்டி முறுக்கு அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வந்து குடிசை தொழில், அவங்களுக்கு லைசன்ஸ் கிடையாது. லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ரெண்டே டாக்குமெண்ட் தான். ஒன்று ஆதார், பேனு, இது அப்புறம் ஃபோட்டோ. இது மூணையும் வச்சு அவங்களுக்கு லைசன்ஸ் இன்றைக்கி எடுத்து கொடுத்தோம். மிச்சம் ஒரு 40 பேர் வந்தாங்க. ஒரு 42 இல்லை 3 பேர் வந்தாங்க. அவங்களுக்கு எஃப்எஸ்எஸ்ஐ ஃபாஸ்டாக் ட்ரைனிங் சொல்லுவாங்க. இது எப்படின்னா ஃபுட் சேஃப்டி ட்ரைனிங். அதில் ட்ரைனிங், மேஜர் ட்ரைனிங் ஒரு 14 பாயிண்ட்டு நம்ம தமிழக அரசு வந்து இப்போ ஒரு கடந்த ஒரு போன மாதம் வந்து ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி கொடுத்தாங்க. அந்த ட்ரைனிங்கில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் எப்படின்னா, எந்த உணவு வந்து வணிகர் வந்து லைசன்ஸ் பெறப்படணும், அது வந்து ஆண்டு வருமானம் 12 லட்சம் கீழே இருந்தால் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்டகரியில் வருவாங்க. ஆண்டு வருமானம் 12 லட்சம் மேலே இருக்கிறவங்களுக்கு லைசன்ஸ் கேட்டகரி. ஒரு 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 குத்து மதிப்பாக சொன்னால் ஒரு பேக்கரி, ஒரு ஹோட்டல், இவங்கெல்லாம் ஆண்டு வருமானம் 12 லட்சம் மேலே வருவாங்க. அதனால் அவங்கெல்லாம் வந்து லைசன்ஸ் கேட்டகரி. ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்டகரிலாம் இந்த குடிசை தொழில், இந்த சின்ன பொட்டி கடை, அப்புறம் தள்ளுவண்டி கடை, அப்புறம் சில்லி சிக்கன், இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்டகரி வருவாங்க. இவங்களுக்கு வந்து பொதுவாக நாங்கள் வந்து எப்படி உணவு எப்படி வணிகர் வந்து எப்படி செய்யணும், தன் சுத்தம் எப்படி வந்து பண்ணணும், ஒரு ஹெட் கேப் போடணும், க்ளவுஸ் போடணும், அப்புறம் ஒரு துணி போட்டு தான் செய்யணும், சமையல் செய்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு வரணும். அப்புறம் அதே மாதிரி மருத்துவ சான்றிதழ். ஏன்னா முக்கால்வாசி வந்து வந்துச்சுன்னா உணவோட பரிமாறும் போது அவங்களுடைய தும்முறதோ எச்ச மூலமாக வேர்வை மூலமாக டைஃபாய்டு இது பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக டைஃபாய்டு வேக்சின் போட்டுக்கணும்னு சின்ன கடைக்கு சொல்ல, பெரிய கடை ஹோட்டல் அவங்களுக்குலாம் நாங்கள் சொன்னோம். அப்புறம் வந்து அச்சிடப்பட்ட செய்தித்தாளில் வந்து உணவு வந்து பரிமாறக்கூடாது. பஃப்ஸு, டீ, வடை, போண்டா இதெல்லாம் வந்து ஒரு அச்சிடப்பட்டதில் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அதில் இருக்க மை வந்து அந்த எண்ணெய் வந்து அந்த அந்த பேப்பர், அந்த செய்தித்தாளில் இருக்கிற பக்கம் அந்த மை சாப்பாடுக்குள்ளே போகும்போது சாப்பிடும்போது கேன்சர் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னோம் உணவு வணிகர்களுக்கு. அப்புறம் வந்து ஒரு எண்ணெயை வந்து 3 முறை மேலே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது 3 முறை மேலே யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, டிரான்ஸ்ஃபேட்ஸ்னு ஒரு கெட்ட கொழுப்பு நம்ம இருதயத்துக்கு வந்து பாதிப்பு வரும். கண்டிப்பாக நம்ம அரசு வந்து கொள்முதல் செஞ்சு நல்ல நல்ல ப்ராடக்ட் தான் மக்களுக்கு தராங்க. ரேஷனில் வர்றது அந்த அரிசி, அந்த எண்ணெயெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த பாம் ஆயிலில் வந்து 3 வாட்டி நீங்கள் அதை ஃப்ரை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே போகிறப்ப தான் நான் சொன்ன அந்த கெட்ட கொழுப்பு ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அரசாங்கம் இன்னொரு திட்டம் இருக்குது. அந்த மூணு வாட்டி ஃப்ரை பண்ண அந்த எண்ணெயை வந்து அரசாங்கமே வந்து ஒரு ரூக்கோன்னு ஒரு திட்டம் இருக்குது. அது மூலமாக வந்து நம்ம எண்ணெயை வந்து ஒரு லிட்டர் 30 ரூபா கிட்ட வாங்கிப்பாங்க. அதை தான் பயோ டீசலாக நம்ம யூஸ் பண்ணுற வண்டிக்கெல்லாம் பெட்ரோலாக வருது. இது ஒரு அருமையான திட்டம். இது கவர்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கு. இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு அந்த FBOன்னு சொல்லுவாங்க, உணவு வணிகருக்கு நாங்கள் அவேர்னஸ் எடுத்துகிட்டு போனோம். ஃபஸ்ட்டு பேப்பர், அப்புறம் கலர், ஒரு செயற்கை நிறமி colour, artificial colour, synthetic colour, அது வந்து இதில் அலோடு கிடையாது. ஃபுட்டில் வந்து ஒன்லி கேக்கு, கூல்ட்ரிங்க்ஸு, பிஸ்கட்டு, இந்த மாதிரி சாக்லேட்டில் தான் அலோடு. ஆனால் ஒரு ப்ரிப்பேர்ட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில்லி சிக்கன், சில்லி கோபி, அப்புறம் பிரியாணி, இதிலெல்லாம் போடக்கூடாது, அலோவ் பண்ணக்கூடாது. அதை நாங்கள் வந்து ஏன்னா இவங்கெல்லாம் பிளாக் லெவலில் இருக்கனால அவங்களுக்கு அவ்வளோ விழிப்புணர்வு இருக்காது. ஃபஸ்ட் டைம் ஆனால் நாங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் ட்ரைனிங் கொடுத்தோம். இதை வச்சு கொடுத்தோன்னே அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. சார் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, ஏன்னா எங்களுக்கு தெரியாது, கார்பரேஷனுக்குள்ளே சிட்டிக்குள்ளே பெரிய பெரிய கடைகளுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. அதை நாங்கள் எப்படி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். நான் வீரபாண்டிய ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர், இவர் Yercaud, Salem Yercaud food safety officer, 2 பேரும் சேர்ந்து தான் இன்றைக்கி நடத்தணும்.
Salem and Yercaud.
பேப்பர்னால் அந்த செய்தித்தாளுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா 2 பேப்பர் இருக்குது சார்.
White paper.
ஃபஸ்ட்டு வந்து இயற்கை நம்ம இது வாழை இலை சொன்னோம், வாழை இலை யூஸ் பண்ணோம்.
வாழலை.
ஆனால் சில பேர் சொன்னாங்க சார் அது வந்து ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்கும். சரி, அதுக்கு இன்னொரு மாற்றம் வந்து இந்த நம்ம இப்போ ரீசெண்டாக கல்யாணத்துக்குலாம் போனால் அந்த பந்தியில் விரிப்பாங்க பார்த்துருக்கீங்களா?
சின்னப்படம் ரோல்.
அந்த ரோலு, அந்த ரோல் வாங்கிட்டீங்க உங்களுக்கு விலை கம்மி. அந்த ரோல் ஒரு ரோல் வாங்கிட்டு ஒரு வருஷம் வரைக்கும் வரும். அதை நீங்கள் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வெட்டி பிளேட்டுக்கு ஏற்ற வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தோம். அந்த மாதிரி தான் நாங்கள் ஒரு அரசு அதிகாரியாக அவங்கள ஒரு FBOவை உணவு வணிகரை அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாது. அதே சமயம் ஒரு மாற்று ஒரு இதை பண்ணால் இது யூஸ் பண்ணாதீங்கன்னா அதுக்கு என்ன ஆல்டர்னேட் வழியும் நாங்கள் வந்து அவங்களுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு சொன்னோம். ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து அவங்க ட்ரைனிங் அட்டன் பண்ணாலும் அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் நாங்கள் இஷ்யூ பண்ணிட்டோம். அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட இந்த இன்னைக்கு நடந்த ட்ரைனிங்கில் வீரபாண்டி பிடிஓ ஆஃபீஸில் ஒரு 83 பேர் வந்து பயனடைஞ்சாங்க.